Hey guys, நான் Priya and welcome back to U N I. Stadium, அதாவது ஒரு ஸ்டேடியம்னா நம்ம யாருக்கும் தெரியாதவங்களாம் இருக்க முடியாது. ஒரு அவுட்டோர் ஓப்பன் டோரில் நடக்கிற ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி. கிரிக்கெட்லாம் மெயினாக வந்து ஸ்டேடியமில் தான் நடக்கும். சுற்றி மக்கள் உட்காந்து பார்ப்பாங்க அண்ட் Stadium ஓப்பனாக இருக்கும். இதை தான் ஸ்டேடியம்னு சொல்கிறோம். இந்த Stadium அப்படின்றது எப்படி வந்தது, எங்கேருந்து வந்தது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். க்ரீக்கில் ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்டேடியன் அப்படின்ற ஒரு வேர்டு யூஸ் பண்ணாங்க. இந்த வேர்டு எதுக்கு யூஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறநூறு அடி இருக்கிற ஒரு இடம் இதை வந்து ஸ்டேடியன் அப்படின்னு சொல்லி அவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த அறநூறு அடி அப்படின்னு அவங்க கிரேக்கில் மென்ஷன் பண்ணுற அந்த ஸ்டேடியன் அப்படின்றது நம்ம மெஷர்மெண்ட்டுக்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறநூற்றி ஏழு அடியை தான், அறநூற்றி ஏழு அடி தான், அடிக்கு ஈக்குவல் தான் வந்து அந்த அறநூறு அடி. அவங்க வந்து இந்த தான் வந்து ஸ்டேடியன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த இந்த அறநூறு அடி அப்படின்ற இந்த ஸ்டேடியன்றது மெஷர்மெண்ட் வந்து அவங்க என்ன ஃபீல் பண்ணாங்கன்னா, இந்த ரன்னிங் ரேஸ்லாம் ஓடுறாங்க இல்லையா, இந்த ரன்னிங் ரேஸுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட், கரெக்டான இது என்ன அப்படின்னா இந்த அறநூறு அடி இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்டேடியன்ற மெஷர்மெண்ட் வந்து ரன்னிங் ரேஸ்க்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த வந்து ரன்னிங் ரேஸ்க்கு ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து இந்த ரன்னிங் ரேஸ்க்காகவே ஒரு கிரவுண்ட் ரெடி பண்ணுறாங்க இல்லையா, அந்த கிரவுண்டை வந்து இவங்க ஸ்டேடியன் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி தான் அவங்க ரன்னிங் ரேஸ்க்கான கிரவுண்டை மென்ஷன் பண்ணுறாங்க. அப்போ ப அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரொம்ப நாள் கழித்து ரோமன்ஸ் ரூலிங் வரும்போது, இந்த ரோமன்ஸ் ரூலிங் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா இந்த ஸ்டேடியன் அப்படின்ற வேர்டு வந்து Stadium அப்படின்னு சொல்லி மாறுது. அது அப்புறம் அந்த மாதிரி மாற மாறிடுது. அப்புறம் காலப்போக்கில் என்ன ஆகுதுன்னா இந்த கிரவுண்டு, இது ரன்னிங் ரேஸ்க்கு மட்டும் அப்படின்னு சொல்லி வச்சுருந்த இந்த கிரவுண்ட் வந்து எல்லா அவுட்டோர் ஸ்போர்ட்ஸும் வந்து இந்த கிரவுண்டில் வந்து நடத்த ஆரம்பித்தாங்க. அண்ட் இந்த கிரவுண்டுக்கு வந்து Stadium அப்படின்ற வேர்டை வந்து யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ அவுட்டோர் ஸ்போர்ட்ஸ், அதாவது ரூஃப் இல்லாத ஒரு கிரவுண்டில் நடக்கிற அவுட்டோர் ஸ்போர்ட்ஸ் எல்லாம் வந்து Stadium அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த செக் ரிபப்ளிக் இருக்கு இல்லையா, அங்கே வந்து ப்ராக் அப்படின்ற ஒரு சிட்டி இருக்குது, கேபிட்டல் சிட்டி. அந்த சிட்டியில் இது மாதிரி ஒரு பெரிய Stadium ரெடி பண்ணியிருந்திருக்காங்க முன்னாடி. அந்த ஸ்டேடியமில் பார்த்தீங்கன்னா two lakhs forty thousand peoples வந்து உக்காந்து அங்கே நடக்கிற அந்த ஈவெண்ட்டையோ அந்த ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டை வந்து பார்க்க முடியுமா. அந்த அளவுக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் மக்கள் வந்து அந்த உட்காந்து பார்க்க கூடிய அளவுக்கான கெப்பாசிட்டி உள்ள ஒரு பெரிய அவுட்டோர் கிரவுண்ட், ஓப்பன் கிரவுண்ட் ஆன Stadium தான் இந்த இது. இது வந்து இந்த செக் ரிபப்ளிக்கில் இருந்திருக்கு. முன்னாடி இதை வந்து கிரவுண்டாக யூஸ் பண்ணி ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் ஈவெண்ட்ஸ்லாம் நடந்திருக்கு. பட் இப்போ வந்து இந்த கிரவுண்டை வந்து ஸ்போர்ட்ஸ்லாம் நடக்கலை, ஜஸ்ட் ஒரு ப்ராக்டிஸ் கிரவுண்ட் மாதிரி தான் வந்து இந்த கிரவுண்ட் வந்து இப்போ போய்கிட்டு இருக்கு.
ஸோ இந்த Stadium அப்படின்ற வேர்டு அண்ட் Stadium அப்படின்றது எங்கேருந்து வந்தது, எப்படி வந்தது அப்படின்றத இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுற வரையும் டாடா, பாய்.